திண்டுக்கல் மாவட்டத்திற்கு அருகே உள்ள அய்யனார் ஆலயம் அருவியில் அருவி ஒன்று உள்ளது. இந்த அருவியானது மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். திண்டுக்கல்லின் குற்றாலம் என அழைக்கப்படுகிறது. அதனை இப்பகுதியில் காண்போம். திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் கிழக்கு வட்டத்துக்கு உட்பட்ட குடகிப்பட்டிக்கு அருகே உள்ள அய்யனார் அருவி. திண்டுக்கல் மாவட்ட சுற்றுலாத்தலங்களிலே நீர்வீழ்ச்சிக்கான அருமையான சுற்றுலாத்தலம் இது. பல்வேறு மக்களால் இங்கு பார்க்கப்பட்டு ரசிக்கப்பட்ட இடம்.
எல்லாம் அப்படியே தள்ளி.
ஆனால் தற்பொழுது
இதுதான் நம்ம மக்கள்கிட்ட பிடிக்காது.
ஆமாம், அதுதான் சராசரியாக எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாதனால ரொம்ப சித்தலமடைஞ்சிருக்கு. திண்டுக்கல்லினுடைய மாவட்ட வனச்சரகத்திற்குடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. கீழே அய்யனார் கோயில் இருக்குது. இங்கே நல்லா அருமையான நீர்வீழ்ச்சி.
ஒன்று போகணுமா? ஒன்று போகணுமா?
முழுதும் மூலிகை நிறைந்து மலைகளில் உள்ள மூலிகை செடிகளில் பட்டு வருவதாலேயே இங்கு வரக்கூடிய நீரானது சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். இந்த பகுதி மக்களால் அதிக பார்க்கப்பட்ட
வாங்க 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 வாங்க
அப்படியா? காடுகளுக்குள்ளாக நடக்க வேண்டும். மலைப்பகுதிகளுக்கு நடுவில் இயற்கை எழில் சூழ்ந்த அமைப்பிலே இந்த கரந்தமலை பகுதியில் அய்யனார் அருவியானது அமைந்திருக்கிறது. நீர்வீழ்ச்சி கீழாக அய்யனார் கோவில் அமைந்திருக்கின்றது. மலைப்பகுதிகளுக்கு நடுவில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. கரந்தமலையில் இப்படி ஒரு கோவில் இருக்கிறது. மலைகளுக்கு நடுவே, குறிப்பாக கரந்தமலை பகுதியில் அமைந்துள்ள இந்த அய்யனார் கோவிலானது பல ஆண்டுகள் பழமையானதாக கூறப்படுகிறது. இங்குள்ள மக்களால் பெரிதாக வணங்கப்படக்கூடிய ஆலயமாகவும் திகழ்கிறது.
இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் இந்த ஆலயமானது அமைந்துள்ளது.
குடியிருக்குங்க.
தெரியாம இருக்கேன். இது ஐயனார்.
இது கருப்புசாமி தான், வேற என்ன? மெல்ல மதுரை வேற என்ன இருக்கும்?
மதுரை கருப்புசாமி. ஆனால் எல்லாம் இந்த மதுரை வீரன், பாண்டி, கருப்புசாமி, வேற என்ன, இது எல்லாமே ஒரே மாதிரி.
ஐயனார்ட்ட கருப்பணசாமி தான் இருக்கும்.
ஐயனார் இது பூரா ஒரே மாதிரி இருக்கு.
ஏன் ஐயனார் அப்படி ஒரே மாதிரி இருப்பார், வேற மாதிரிலாம் இருக்காரு.
இதில் எது அவர் யாரு? கருப்புசாமி. இதுவும் கருப்புசாமி.
இது மினி கருப்பு.
இதுங்களா மினி கருப்பா?
அங்கிட்டு சின்ன கருப்பு தெற்க இருந்தது.
இந்த பக்கம் இருக்கிறதுங்களா?
அந்த பக்கம் இருக்கிறது கோயில் தெற்கு பக்கம் இருக்கிறது காடு காவலை.
ஓ சரிங்க.
அதுக்கு நேராக பெரிய கருப்பு, மினி கருப்பு.
ஆ, இதுங்க மினி கருப்புங்களா?
இது சின்ன கருப்பு.
ஓ, காடு காவலன், பெரிய கருப்பு, மினி கருப்பு, சின்ன கருப்பு.
அதான் ஐயனார். மினி கருப்பு, சின்ன கருப்பு.
வர்ற வழியில் இந்த இடத்துல ஒரு திடீர்னு ஒரு சிலை ஒன்று பார்த்தோம்.
ஆ, ஒரு முரசு வச்ச மாதிரி இருந்தது.
அது ஏன்
அது முன்னோடியன்.
ஓ, முன்னோடியா.
முன்னோடியானா? திடீர்னு பார்த்து பயந்துட்டேன், ஏன்னா திடீர்னு அப்படி வந்து அப்படின்னு.
முன்னோடியன்.
ம்.
கோவிலுக்கு செல்வதற்கு முன்பாக அமைந்திருக்கக்கூடிய முன்னோடியான் உருவம்.
தேனா? ஆமாம்.
அது இப்போ பறக்கும்போதே அழகாக இருந்துச்சு இல்லையா?
எத்தனை எத்தனை
நான் நடக்கிறேன், நான் நடக்கிறேன்.
அப்படியே போகும்போது பறந்துடும்ல. எத்தனை வேணா போச்சு பாருங்க.
அதே ஒன்று மிதிவெட்டு செத்து போயிருது கீழே பார்த்து மிதிவெட்டு.
ம், திரும்ப அங்கேயே கூடிக்குது.